வணக்கம் சார். இன்றைய காலகட்டத்தில் படித்த எத்தனையோ பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கு. அப்படியே வேலை கிடைச்சாலும் அவங்களுக்கு பிடித்தமான வேலையாக அது அமைவதில்லை, படித்த படிப்புக்கான வேலையாக இருக்கிறதில்ல. நாம் படித்த படிப்புக்கான வேலை கிடைக்க, நிரந்தர வேலை கிடைக்க, ஒரு நல்ல வேலை கிடைக்க எந்த தெய்வத்தை வணங்கலாம்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தபகம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, வேலை கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம், பணியிடத்தில் பிரச்சனை, வேலையில் இருக்கங்க, எனக்கு வேலையில் பயங்கர பிரச்சனைங்க. ஒன்றா மேலதிகாரிகளால் பிரச்சனை இல்லையா, நம்ம கூட வேலை பண்ணுறவங்கனால பிரச்சனை, புதுசாக வந்து ஒருத்தன் ஜாயின் பண்ணியிருப்பான், அவன் நம்மளை போட்டு படுத்துவான், இப்படி பிரச்சனைகள், இல்லை வேலை இடமாற்றம் வேணும், இப்படி எந்த ஒரு இந்த வேலை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களில் எதை தான் பண்ணுறது, நம்ம எதை பிடிச்சிக்கிட்டா எனக்கு சொல்கிறோம், ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்கிறாங்களே, என்ன பண்ணணுங்கிற இந்த கேள்வி நமக்கு எல்லாருக்கும். தனக்கான வேலை, தனக்கான வருமானம், தனக்கான சுய கௌரவங்கிறது அதில் தான் இருக்குது. உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி உத்தியோகம் புருஷ லட்சணம் மாத்திரம் இல்லை, உத்தியோகம் ஸ்திரீ லட்சணம்னு கூட மாறிடுச்சு. பெண்களும் கூட, ஆனால் பெண்களும் கூட, பெண்கள் குறைஞ்சு போயிட்டாங்களான்னு இல்லை, பெண்களுக்குமே இந்த பிரச்சனைகள் எவ்வளவு நிறைய, அவர்கள் சார்ந்து அவர்கள் பார்க்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்ங்கிறது எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இன்னியும் வீட்டையும் பார்க்கணும், வேலையும் பார்க்கணும், சாயங்காலம் திரும்பி வந்து குழந்தைகளை பார்க்கணும், எத்தனை ஒரு பொறுப்புகள். ஆண்களினுடைய தன்மை ஒரு விதமாக இருக்குது, பெண்களுக்கு ஒரு விஷயமா இருக்குது. இதில் வேலையில் ப்ரெஷர், அங்கே இருக்கக்கூடிய தன்மை, இருக்கக்கூடிய வேலை பாதுகாப்பானதாக இருக்கான்னு எத்தனை ஒரு கேள்விகள் நமக்கு. வேலைன்னு சொல்கிறோம், எந்த வேலையாக இருக்கட்டும், ஜோதிடமாகவே இருக்கட்டும், அதோட பிரச்சனை எப்படி இருக்குது, ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறாங்கன்னா அதோட பிரச்சனைகள் எப்படி இருக்குது, எல்லாருக்குமே அவங்க அவங்க சார்ந்த அந்த துறைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன தீர்வு ஏதாவது இருக்கா ஐயா அப்படிங்கிறது தானே கேள்வி. இன்றைய காலகட்டத்தில் வேலை கிடைப்பது பெரிய கஷ்டமாக இருக்கு, அரிதான விஷயம் வேலை கிடைக்கிறது. படித்து முடிச்சுட்டேன் சார், நல்ல படிப்பு தான், நல்லா செலக்ட் பண்ணி நல்லா தான் படித்தான், ஆனால் வேலை கிடைக்கல. இன்னொன்று மனசுக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி வேலை. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான், அவன் அப்படி தான் பிஇ முடித்தான், எவ்வளவோ வாய்ப்புகள் வந்தது, ஆனால் அவனோட எய்ம் வந்து ஒரு விஷயத்தை நோக்கி இங்கே தான் நான் வேலைக்கு போவேன், இப்படித்தான் இருப்பேன்னு முடிவு பண்ணிட்டான். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷ காலங்கள் எந்த வேலைக்குமே போகாமல் ஏதோ வீட்லேயே தான் இருந்தான். அவனுக்கு ஏதோ இந்த பூஜை மந்திரங்கள்லாம் தெரிஞ்சனால அதில் ஓட்டிகிட்டு இருந்தான். ஆனால் அந்த எய்ம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, அந்த மனசுக்கு பிடிச்ச அப்படின்னு. கடைசியில் அவன் எதை நோக்கி போனானோ அதில் தான் சேர்ந்தான். இஸ்ரோவில் கடைசியில் போய் வேலையில் சேர்ந்தான். அப்போ மனசுக்கு பிடிச்ச அந்த வேலை கிடச்சிடணும் எனக்கு.
அப்புறம் வேலையில் பதவி, வேலையில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும், பதவி உயர்வு. ஏன்னா எல்லாருக்குமே வாழ்க்கையில் வேலை இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கிறவங்க இருக்காங்க, வேலைக்கு போய் பிரச்சனையோடு வாழ்ந்துட்டுருக்கிறவங்க இருக்காங்க. எனக்கு கிடைக்கணும் சார், இந்த மாதம் ப்ரமோஷன் வந்துடும்னு நினச்சேன், கடைசி நேரத்தில் கைவிட்டு போயிடுச்சு. இன்க்ரிமெண்ட் வரும்னு நினச்சேன், இப்படி பண்ணிடுச்சு. ஏன்னா இந்த இன்க்ரிமெண்ட் இவ்வளவு வரும்னு நினச்சி அதுக்கு ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம் நம்ம கமிட்மெண்ட்ஸில் நம்ம, இல்லையா? அப்போ அந்த விஷயங்கள் அது நமக்கு அது வராமல் இன்னொரு மூணு நாலு மாதம் தள்ளி போகிறப்போ அது ஒரு பிரச்சனையாக மாறும். மூணு மாதம் கழிச்சு கிடைக்குமாங்கிறது வந்து உறுதி இல்லைன்னு ஆயிடுது இல்லையா? அப்போ இந்த உறுதி இல்லாத விஷயம் ஆயிடுது. இதுக்கெல்லாம் நான் என்னையா பண்ணுறது? வேலை வேலை சார்ந்த தொடர்பான பிரச்சனைகள், எந்த தெய்வத்தை தான் நான் வழிபடுறது, எதை தின்ன எதை தின்னா என்னோட இந்த பித்தம் தெளியுங்கிற கேள்விக்கு போனோம்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயம் தாங்கய்யா. படித்து முடித்த படிப்பிற்கு வேலை கிடைக்கணும். படித்ததொன்று இன்னைக்கு பிகாம் படிச்சிருப்பான், போய் ஐடியில் வேலை பண்ணிருப்பான். அவன் படித்த அந்த படிப்புக்கு வேலை கிடைச்சிருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அப்போ இது ஒரு கனவுங்க. குறைந்த பட்ச அளவிலாவது எனக்கு திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இந்த வேலை அமையணுங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கனவு. இதில் அரசு வேலை, ஏன்னா நிறைய நம்ம ஜோசியம் பார்க்குறோம், எனக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்குமா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமாங்கிற அந்த ஒரு கேள்வி. நான் டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறேன், பாஸ் ஆகிடுவேனா இல்லையா, நம்மளுடைய மத்திய அரசு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நான் எழுதுகிறேன், எனக்கு கிடச்சிடுமான்னு, இப்படி இத்தனை கொஸ்டின்ஸ் இருக்குது. அரசு வேலை சார்ந்து மாத்திரம் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஜாதகம் கண்டிப்பாக அனுகூலமாக இருக்கணும். சில கிரக தொடர்புகள், சில கிரகங்களுடைய நிலைகள் நல்லா இருந்தால் மாத்திரம்தான் அரசு வேலை கிடைக்கும். இல்லைன்னா அரசு வேலைங்கிறது எல்லாருக்குமானதாக இருக்கிறது இல்லை. ஆறு கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காரான்னா ஆறு கோடி பேருக்கும் அரசாங்க உத்தியோகம் இருக்கான்னா இல்லை. ஒரு சில ஜாதக அமைப்புகளுக்கு மட்டுமே தான் அந்த அரசாங்க வேலை கிடைக்குது. ஏன்னா அரசு வேலைங்கிற விஷயத்தில் ஜாதகம் சாதகமாக இருக்கணும், ஜாதகம் ஆய்வுக்குட்பட்டதாக இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் அரசு வேலைக்கு உண்டான அமைப்பு இருந்து உங்களுக்கு அதற்குண்டான முயற்சிகள் பலிதம் ஆகலைங்கிறப்ப இந்த பரிகாரத்தை நம்ம, இந்த ஒரு வழிபாட்டை நம்ம எடுத்து எடுக்கும் முயற்சிகள் பலன் அளிக்கலை. நான் நிறைய தடவை எக்ஸாம் எழுதிட்டேன், எனக்கு என் ஜாதகத்தில் இருக்குன்னு ஜோதிடர் சொல்லிட்டாரு, நான் எக்ஸாமும் எழுதிட்டேன், பாஸும் பண்ணிட்டேன், எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, தோல்வியாக இருக்குன்னு புலம்புறவங்களும் இருக்காங்க. என்ன செய்யறது, எதை தான் நான் பிடிச்சிக்கிறது, எனக்கு இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா, இதுக்கு ஒரு வழிபாடு செய்தால் எனக்கு நல்லா இருக்கும்ல சொல்லுங்களேங்கிற அந்த கேள்வி இருக்கும். அப்போ வேலவனின் காலை பிடியுங்கள், உங்களுக்கு வேலை கிடைக்கும். முருகப்பெருமானுடைய வழிபாடு தான் இதுக்கு நல்லது. என்னைக்கு செய்யணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூர் சென்று காலையில், பௌர்ணமி அன்னைக்கு காலையில் அங்கே இருக்கணும். காலையில் கடலில் நீராடி முருகப்பெருமானை வணங்கி காலையில் முருகப்பெருமானை வணங்கி தரிசித்து முடித்து இரவு அங்கே தங்கணுங்க. முக்கியமாக பௌர்ணமி அன்னைக்கு ராத்திரி நூறு சதவீதம் திருச்செந்தூரில் இருக்கும். அந்த கடற்கரையில் அந்த நிலவு ஒளியில் நம்ம நிறைய தடவை சந்திர பகவானுடைய வழிபாடெல்லாம் சொல்லியிருக்கோம். அப்படி அந்த நில ஒளியில் அமர்ந்து அந்த நிலவுகிட்டேயே நம்மளுடைய பிரார்த்தனைகளை சொல்லி திருச்செந்தூர் சென்று வாருங்கள். கண்டிப்பாக இந்த வேலைகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நமக்கு வந்து பலன் கொடுத்துரும். வேலவன் வேலை தருவான். வேலை கொடு வேலை கொடுன்னு அவர் வேலையை கொடுக்க மாட்டார், வேலையை உங்களுக்கு கொடுப்பார். அதே போல் சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க, பிடித்த வேலை கிடைக்க பழனி முருகப்பெருமான் பால தண்டாயுதபாணியாக இருக்கக்கூடிய பழனியில் இருக்கக்கூடிய போகர் ஸ்தாபித்த அந்த முருகனை வழிபட. எப்படி வழிபடணும்? விஞ்சிலையோ இதுலேயோ எல்லாம் போகக்கூடாது. அந்த மேலே போகக்கூடிய அந்த ரயில்ல எல்லாம் போகக்கூடாது. படி ஏறி போகணும். படி ஏறி போய் முக்கியமாக மத்தியானம் பதினொன்னுலேருந்து பதினொன்றரை மணிக்குள்ளே தரிசனம் பண்ணணும். ரொம்ப முக்கியம் இந்த டைமிங். பதினொன்னுலேருந்து பதினொன்றரை மணிக்குள் அங்கே இந்த, ஏன்னா காலையில் ஒரு அலங்காரம், மாலையில் ஒரு அலங்காரம், மாற்றி மாற்றி அலங்காரங்கள் அந்த கால பூஜைகளில் மாறுது. இந்த பதினொன்னுலேருந்து பதினொன்றரைக்குள்ள அந்த பழனி முருகன் வேடன் அவதாவா ரூபத்தில் இருப்பாராமா. வேடன் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகனை தரிசிக்க. ஏன் வேடன்? வேடன் அம்பெய்து தன் குறியை வந்து சாதிச்சு கொடுப்பான். அந்த மாதிரி இந்த வேலவனை வேடன் வேடத்தில் தரிசிக்க, அலங்காரத்தில் தரிசிக்க உங்களுக்கு அந்த பணி சார்ந்து பதவி உயர்வு சார்ந்து அதிகாரமான வேலை கிடைக்கக்கூடியதை கொடுப்பான். அப்போ அப்படி வேலவனை தரிசிட்டு வந்து போகர் சந்நிதி இருக்கில்லையா, போகருடைய சித்தர் சமாதி சமாதியை வலம் வந்து அங்கே அமர்ந்து முருகப்பெருமானை மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்ய கண்டிப்பாக மாற்றம் வரும். அப்போது என்னைக்கு போகணும் அப்படிங்கிறதுல ஒன்று பௌர்ணமி சொல்லிட்டோம். இப்போ இந்த பழனிக்கு போகிறது அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில போங்க, அல்லது வியாழக்கிழமை அன்னைக்கு போங்க, அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு போங்க. நான் குரு வந்து ஜீவனம், ஜீவனே குரு தான், குரு தான் ஜீவன். சனி ஜீவனக்காரகனாக மாறிடுறார். சனி தான் ஜீவனக்காரகன். செவ்வாய்ங்கிறது உடல் வலிமையை கொடுக்கக்கூடியதாக இருக்காரு. செவ்வாய் உடல் வலிமையை கொடுக்கக்கூடியதாக இருக்காரு. இப்போ அரசு உத்தியோகம் சார்ந்து கேட்குறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் போய் தரிசனம் பண்ணுங்க. யார? பழனி முருகனை படியேறி சென்று தரிசனம் பண்ணணும், ரொம்ப முக்கியம். அப்போ கண்டிப்பாக மாற்றமும் ஏற்றத்தையும் இந்த முருகப்பெருமான் தரான். ஐயா நான் அத்தனை தூரமெல்லாம் போக முடியாது, ஏன்னா நிறைய பேர் அதை ஒரு கமெண்ட்ஸில் போடுறீங்க, ஏங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில் சொல்லக்கூடாதா அப்படிங்கிறீங்க இல்லையா? அப்படி இப்படி போக முடியாதவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனுடைய கோவிலுக்கு காலையில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி செவ்வாய் ஹோரை, சனிக்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஃபோரை, இது ரெண்டையும் உபயோகப்படுத்திக்கோங்க. இந்த செவ்வாய் ஃபோரையில் போய் இந்த முருகப்பெருமானை போய் பார்த்து அவருக்கு அர்ச்சனை செய்து ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள அர்ச்சனை செய்து ஆறு ப்ளஸ் ஒம்பது விளக்கு ஏற்றணும். ஆறு விளக்கு ஆறு முகன்கிற முருகனுக்கு ஒன்பது அப்படிங்கிறது செவ்வாயினுடைய எண்ணாக இருக்குது. யாரோட எண்ணு? செவ்வாய் பகவானுடைய எண்ணாக இருக்குது. அப்போ இந்த விளக்கையும் ஏற்றி தொடர்ந்து இந்த முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டு வர உங்களுக்கு வாழ்க்கையில் வேலை வேலை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு என்ன இருக்கோ அதிலிருந்து கண்டிப்பாக ஒரு தீர்வை முருகப்பெருமான் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வழங்குதலாகுமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு முருகப்பெருமானை வழிபடுவது, முருகப்பெருமானை இறுக பற்றி கொள்வது அப்படிங்கிறது பல பிரச்சனைகள்லிருந்து தீர்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. அதனால் முக்கியமாக இப்போ வரக்கூடிய வைகாசி விசாகத்தன்று அவன் பிறந்த ஒரு நாள் ரொம்ப கூட்டமாக இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூர் பௌர்ணமியிலே தானே வருது. அப்போ திருச்செந்தூர் சென்று அங்கிருந்து முருகப்பெருமானை வழிபட்டு கடலில் நீராடி வழிபட்டு அங்கே ஒரு நாள் இருந்துட்டு வாங்க. வேலை வேலை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பழனிக்கும் அதே நாளில் செல்லலாம். முருகனுக்கு உகந்த நாட்களாக இருக்கக்கூடிய கிருத்திகை, விசாகம், சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, வியாழன். அரசு உத்தியோகமாக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு முறை தரிசனம் பண்ணுறங்க பழனி முருகன் ஆறு டு ஏழு சூரிய ஹோரையில். முடிஞ்ச அந்த திருப்பியும் பதினோரு மணிலேருந்து பதினொன்று பத்து மணிக்கு லைனில் நின்னீங்கன்னா தான் பதினோரு மணிக்கு தரிசனம் கிடைக்கும். நீங்கள் சிறப்பு தரிசனம் போனாலும் அதுக்கும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகிடுது இல்லையா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா பதினொன்று டு பதினொன்றரை கண்டிப்பாக தரிசனம் பண்ணிடணும். அந்த காலத்தில் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் போய் நீங்கள் அந்த தரிசனம் செய்ய உங்களுக்கு கண்டிப்பாக முக்கியமாக கன்னியா லக்னம் அக்ஷய லக்னமாக போய் அவர்கள் இந்த முருகனுடைய வழிபாடை எடுத்துக்கொள்ள, மகர லக்னம் அக்ஷய லக்னமாக போகிறவங்க முருகனுடைய வழிபாடை எடுத்துக்கொள்ள, இந்த வேலை சார்ந்து இருக்கக்கூடிய பதவி சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்குமே இந்த வழிபாடு நல்லது. முக்கியமாக இவர்களுக்கு இன்னும் சிறப்பை தரக்கூடியதாக, சிறப்பானதாக ஒரு நிலையை தரக்கூடியதாக இந்த வேலவனுடைய இந்த முருகனுடைய வழிபாடு இருக்குங்கிறதுல ஐயமே இல்லை. முருகப்பெருமானை வேலவனை வழிபட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகளை பெற்று பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
ரொம்ப அருமையான தகவல் சார். ஏன்னா படித்த படிப்புக்கான வேலை, நமக்கு மனசுக்கு பிடித்தமான வேலை கிடைக்கணும்னு தான் நிறைய பேர் காத்துட்ருக்காங்க. நீங்கள் சொன்ன தகவல் எல்லாருக்கும் போய் சேரட்டும், நல்ல தகவலாக அமையட்டும். நன்றி.